கனேடியன் கவர்மெண்ட் ஒரு புதிய கிரிமினல் கோட் சட்டத்தை அமுல்படுத்த உள்ளது. இனிமேல் ரிவர்ஸ் ஓனஸ் bail ஆர்டர் தான். கார் திருட்டுக்கள், நகைக்கடை கொள்ளைகள், கருப்பு பணம், ஆன்லைன் scam, வீடுகளை உடைத்தல், செக்ஷுவல் ஆஃபென்ஸ், வயலன்ஸ் ஆஃபென்ஸ் இது போன்ற சட்ட விரோதமான செயல்களில் ஈடுபடுவோருக்கு ஒரு புதிய சட்டம்.
So-called reverse onus bail, it will no longer be up to the Crown to prove why someone should stay behind bars. It will be up to the accused to prove.
இப்போ இருக்கிற கிரிமினல் சட்டம் கேட்ச் அண்ட் ரிலீஸ். இன்றைக்கு பிடிப்பட்டா நாளைக்கு ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இனிமேல் bail சிஸ்டம் அப்படி இருக்க போறதில்லை. liberal கட்சி மைனாரிட்டி கட்சியாக இருப்பதால் எதிர்க்கட்சிகள் எந்த அளவில் இந்த புதிய சட்டத்தை ஆதரிப்பார்கள்? இதில் வந்து நீங்களும் தீர்மானிக்க முடியாது, உங்களோட லோயரும் தீர்மானிக்க முடியாது பெயிலுக்கு. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Canadian Prime Minister Mark Carney அவர்கள் கனடாவில் சட்ட விரோதமான செயல்களில் ஈடுபடுவோருக்கு ஒரு புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தி உள்ளார். அதுதான் reverse onus bail order.
With so-called reverse onus bail, it will no longer be up to the Crown to prove why someone should stay behind bars. It will be up to the accused to prove to the court why they can be trusted to be released.
எதிர்க்கட்சிகள் இந்த ஒரு டாப்பிக்கை வச்சு தான் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் வந்து அட்டாக் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பொதுமக்கள் இந்த கிரிமினல் கோர்ட்டில் ஒரு புதிய சட்டத்தை எதிர்பார்க்குறாங்க. ஒரு சில கேபினட் மினிஸ்டர்ஸ் சட்டம் சரியாகத்தான் உள்ளது, போன வருடத்தை விட இந்த வருடம் crime ரேட் குறைவாகத்தான் உள்ளது, எதற்காக இப்போ இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று கேள்வி எழுப்புறாங்க. அதே நேரத்தில் அட்வொகேட் லோயர் மேர் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னுமே கனடாவில் 1869ஆம் ஆண்டு கிரிமினல் கோர்ட் சிஸ்டம் தான் நடைமுறையில் உள்ளது. சிஸ்டம் அப்படித்தான் இருக்கு, ஒரு சில கோர்ட் தான் சேஞ்ச் ஆகி உள்ளது. இப்போ பில் C-43, bill C-75 என்று நகைக்கடை திருட்டுகள் அதிகரிக்கும், கார் திருட்டுகள், கருப்பு பணம், மணி லாண்ட்ரி, ஆன்லைன் scam, வீடுகளை உடைத்து களவெடுத்தல், செக்ஷுவல் ஆஃபென்ஸ், வயலன்ஸ் ஆஃபென்ஸ், இந்த மாதிரி சம்பவங்களில் நீங்கள் பிடிபட்டு இருந்தால் முதல்ல உங்களை சார்ஜ் பண்ணினாலுமே அடுத்த நாள் நீங்கள் பெயிலில் வெளியில் வந்துடலாம். கேட்ச் அண்ட் ரிலீஸ் சிஸ்டமாகத்தான் இருந்தது. இனிமேல் ரிவர்ஸ் ஓனஸ் bail ஆர்டர் இந்த புதிய சட்டம் எப்படி வேலை செய்யும் என்று சொன்னால், எந்த ஒரு குற்றச் செயல்களில் நீங்கள் ஈடுபட்டிருப்பீங்களா இருந்தால் நீங்கள் நேரடியாக ஜட்ஜிட போய் எக்ஸ்பிளைன் பண்ண வேணும், உங்களை அதாவது ப்ரூவ் பண்ண வேணும், உங்களை ஏன் பெயிலில் விட வேணும் என்று.
இதில் வந்து நீங்களும் தீர்மானிக்க முடியாது, உங்களோட லோயரும் தீர்மானிக்க முடியாது. பெயிலுக்கு ஜட்ஜ் தான் தீர்மானிப்பார் உங்களை பெயிலில் வெளியில் விடுறதா இல்லையாண்டு. இந்த கம்யூனிட்டிக்கு நீங்கள் சேஃப் இல்லாத ஒரு பர்சனாக இருப்பீங்களா இருந்தால் நீங்கள் நேரடியாக ஜெயிலுக்கு தான் போக வேண்டும். இதுதான் இந்த புதிய சட்டம். ரெண்டாவது, உங்களுடைய 10 வருட crime ஹிஸ்டரி பார்க்கப்படும். இந்த 10 வருடங்களில் நீங்கள் எந்த மாதிரியான க்ரைமில் ஈடுபட்டிருக்கிறீங்க என்று இதுக்கெல்லாமே தண்டனைகள் அதிகமாக இருக்கும். மூன்றாவது, ரிப்பீட் ஆஃபென்ஸ். ஒரு களவை திருப்பி திருப்பி பெயிலில் வந்து வந்து செய்திருப்பீங்களா இருந்தால் இதைத்தான் ரிப்பீட் ஆஃபென்ஸ்னு சொல்கிறாங்க. அவர்களுக்குமே தண்டனைகள் இனி அதிகரிக்கும். நாலாவது, ஆர்கனைஸ் crime. ஒரு கேங்காக ஒரு ட்ரக் டீலராக இருக்கலாம், இல்லாட்டி இது எந்த க்ரைமாக இருக்கலாம், ஆன்லைன் ஸ்கேமாக இருக்கலாம், ட்ரக்ஸாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். இந்த ஆர்கனைஸ் க்ரைமில் வந்து பெனால்ட்டி வந்து அதிகமாக இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எந்த மாதிரியான பெனால்ட்டி எழுத்து வடிவத்தில் வந்து இந்த கிழமை இல்லாட்டி அடுத்த கிழமை இதை ரிலீஸ் பண்ணும் பொழுது தான் தெரியும் இதில் என்ன தண்டனைகள் வழங்கப்படும் என்று. அடுத்தது செக்ஷுவல் ஆஃபென்ஸ். இது கம்யூனிட்டிக்கு சேஃப் இல்லை. முந்தி எல்லாமே செக்ஷுவல் ஆஃபென்ஸ் என்று சொன்னால் நீங்கள் பெயிலில் ஹவுஸ் அரெஸ்டில் இருக்கலாம். இனிமேல் முடியாது, நேராக நீங்கள் ஜெயிலுக்கு தான் போக வேண்டும். இதுதான் இந்த புதிய சட்டம். மொத்தத்தில் நீங்கள் எந்த ஒரு ஆஃபென்ஸ்லையுமே ஈடுபட்டிருப்பீங்களா இருந்தால் அடுத்த நாள் ஈஸியாக பெயிலில் வர முடியாது. உங்களோட ஹிஸ்டரியை செக் பண்ணி நீங்கள் ஒரு ஜட்ஜை இல்லாட்டி க்ரௌனை மீட் பண்ணுறதுக்கு குறைஞ்சது 10லேருந்து 20 நாள் எடுக்கும். அதிலிருந்து நீங்கள் ப்ரூவ் பண்ண வேணும் உங்களை ஏன் நீங்கள் பெயிலில் வெளியில் விட வேணும் என்று. நீங்கள் இந்த ஒரு கம்யூனிட்டிக்கு சேஃபான பர்சன் என்று நீங்கள் ப்ரூவ் பண்ண வேணும். அப்படி ப்ரூவ் பண்ணாலுமே ஜட்ஜிட முடிவு தான் கடைசி முடிவு. இப்போ இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு கெனடியன் கவர்மெண்ட் வந்து 1000 RCMP police ஆஃபீஸர்ஸை வந்து ஹயர் பண்ணுறதாக குறிப்பிட்டுள்ளனர். அதை விட அடுத்த 4 வருடங்களுக்கு இந்த crime ரேட்டை குறைக்கிறதுக்கு $1.8 பில்லியன் ஸ்பெண்ட் பண்ணுறதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Carney also announced that November's budget will include a nearly $2 billion funding increase for the RCMP.
Because tougher laws are only one part of safer communities.
This money will go towards hiring 1,000 new officers, boosting the cadet recruitment allowance, and dedicating more personnel to investigating financial crimes. But all this coming after months of political pressure, the reaction's been mixed to the Prime Minister's proposed reforms.
இப்போ கேள்வி என்னவென்றால், இந்த சட்டம் ஒரு நெக்ஸ்ட் வீக் நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு வைப்போம். Ontario வில் ஒரு நாளைக்கு 20 பேரை வந்து குற்றத்தால் வந்து ஜெயிலில் தூக்கி போடுறாங்கன்னு வைப்போம். Ontario லேயே 36 ஜெயில்கள் தான் உள்ளது. அதுவுமே கெப்பாசிட்டி குறைவான ஜெயில்கள் தான்.
இப்போ ஒரு நாளைக்கு 20-15 பேரை ஜெயிலில் தூக்கி போடுறதா இருந்தால் ஜெயிலில் இங்கே இடம் இருக்கா? இதுதான் ஒரு முதலாவது கேள்வியாக உள்ளது. இப்போ நார்மலாக ஒரு ஜட்ஜிட்ட ஒரு குற்றம் செய்து ஒருவர் போகிறார் என்று சொன்னால் முதலாவது ஆஃபென்ஸ் என்று சொல்லி பெயிலில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஆஃபென்ஸ் என்று சொல்லி இவர் கம்யூனிட்டிக்கு வந்து எந்த விதமான டேஞ்சரும் இல்லாத ஒரு பர்சனாக இருந்து இருப்பாராக இருந்தால் அவரும் பெயிலில் வெளியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உண்மையிலே கம்யூனிட்டிக்கு டேஞ்சரான ஒரு பர்சனாக இருக்கின்றார், ஜெயிலில் அங்கே இடமில்லை என்று சொன்னால் இது பழையபடி கேட்ச் அண்ட் ரிலீஸ் மாதிரி தான். அதாவது பிடிச்சி அடுத்த நாள் பெயிலில் வெளியில் போகிற சிஸ்டமாகத்தான் இருக்கும். ஜெயிலில் கெப்பாசிட்டி இல்லாமல் இருந்தால் இது நாளைக்கு ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் வந்து எதிர்கட்சியால் கேட்கப்படுற ஒரு கேள்வியாகத்தான் இருக்கும். இப்போ கன்சர்வேட்டிவ் கட்சியுடைய எலெக்ஷன் ப்ராமிஸை பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு ஒருவர் ஒரு காரை திருடினால் 6 மாதம் jail தண்டனை, bail கிடையாது. அதே நபர் திருப்பி இன்னும் ஒரு திருட்டை செய்தால் 1 வருட jail தண்டனை, அதுவும் bail கிடையாது. இதே ஒரு வயலன்ஸ் ஆஃபென்ஸாக இருக்குமா இருந்தால் 7லேருந்து 10 வருட jail, அதுவும் bail கிடையாது. இதுதான் கன்சர்வேட்டிவ் கட்சியுடைய எலெக்ஷன் ப்ராமிஸாக இருந்தது. இப்போ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே சுப்ரீம் கோர்ட் எடுக்கிறதான் முடிவு. End of the day judge தான் தீர்மானிக்க போகின்றார் எந்த நபருக்கு எவ்வளவு வருடம் வந்து தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று. இப்போ கிரிமினல் லாயர்ஸுக்கு வந்து இந்த மாற்றத்தில் பெரிய அளவில் ஈடுபாடு இல்லை. இந்த bail சிஸ்டம் வந்து ஒரு பிஸ்னஸாக தான் முதல்ல இருந்தது, இனிமேல் கடினமாகத்தான் இருக்க போகின்றது. எப்படி பார்த்தாலுமே நாளைக்கு இது ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் வந்து எதிர்கட்சிகள் வந்து இதுக்கு எதிராக நிறைய முரண்பாடான கருத்துக்களை வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது.
All he promised was to reintroduce something the Liberals already announced 2 years ago.
They do strike a balance, and I think it's a measured approach.
The devil is in the details. We're going to take a look at what comes out next week, but we're happy to see that we were listened to.
இந்த புதிய சட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.